கல்வெட்டு கவி எழுத ஒளியெடுத்து தந்தவளே, கல்வெட்டு கவி எழுத ஒளியெடுத்து தந்தவளே, கணிப்பொறியில் கவி படைக்க எலியெடுத்து தந்தவளே, சங்கப் பலகையிலே சாய்ந்து கிடந்தவளே, என்று சாவி பலகையிலே சதிராடும் பூமகளே, சாத்திரத்தை காட்டி அவர் சந்நிதியில் மறுத்தாலும் பாத்திரத்தால் அந்த பரமனையே எதிர்த்தவளே, சாத்திரத்தை காட்டி அவர் சன்னதிக்குள் மறுத்தாலும் பாத்திரத்தால் அந்த பரமனையே வென்றவளே, பாளையிலே கல் சுரக்க பார்த்ததுண்டு என்னவளே, பாளையிலே கல் சுரக்க பார்த்ததுண்டு என்னவளே, பனை ஓலையிலே கல் சுரக்க உண்டு தினம் கழித்தவளே, முக்காலில் நடக்கின்ற மூப்பு வந்து சேர்ந்தாலும் மூச்சடங்கும் காலம் மட்டும் முறுக்கேற்றி வைத்தவளே, கம்பனவன் தாலாட்டில் கண்மூடி துயின்றவளே, கம்பனவன் தாலாட்டில் கண்மூடி துயின்றவளே, கனகசுப்புரத்தினத்தின் கனல் மாறி பொழிந்தவளே, வள்ளுவன் சீர் வரிசையிலே வளைகாப்பு கண்டவளே, வள்ளுவன் சீர் வரிசையிலே வளைகாப்பு கண்டவளே, வளையாத செங்கோலில் வையமெல்லாம் ஆண்டவளே, கள்ளி பால் கொடுத்து கருவறுக்க நினைத்தவர்க்கு, கள்ளி பால் கொடுத்து கருவறுக்க நினைத்தவரை தள்ளிவிட்டு கொக்கரித்து தற்கறுத்து வந்தவளே, பனிமலையின் கொடுமுடியில் கொடிபறக்க விட்டவளே, பணியாத இருதலையை கல் சுமக்க வைத்தவளே, பணிகின்றேன் உன் பாதம் பைந்தமிழே ஏற்றுக்கொள், பணிகின்றேன் உன் பாதம் பைந்தமிழே ஏற்றுக்கொள், பாடுகின்ற என் கவியில் பழுதின்றி பார்த்துக்கொள். தமிழே வணக்கம். விஐடியின் துணைத் தலைவர், இந்த விழாவுக்கு அவர்தான் தலைவர். விஐடியின் தொழில்நுட்பம் இங்கே விளையாடி இருக்கிறது. விஐடியின் தொழில்நுட்பம் இந்த விழாவில் விளையாடி இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டின் முன்னே அமரராகி போன என்னை கூனினான். ஆயிரம் ஆயிரம் ஆண்டின் முன்னே அமரராகி போன என்னை அரங்கிலேற்ற வைத்தது அந்த விஐடியின் தொழில்நுட்பமோ? ஆயிரம் ஆயிரம் ஆண்டின் முன்னே அமரராகி போன என்னை அரங்கிலேற்றி வைத்தது அந்த விஐடியின் விசித்திரமோ? அருட்செல்வம் பொருட்செல்வம் அனைத்துக்கும் ஒரு செல்வம், அதுதான் கோவி செல்வம். அருட்செல்வம் பொருட்செல்வம் அனைத்துக்கும் ஒரு செல்வம், அவர்தான் கோவி செல்வம். கம்பனுக்கு கிடைத்தது சடையப்பரின் செல்வம், இந்த கம்பன் கழகத்துக்கு கிடைத்தது கோவி செல்வம். அவரை நான் அன்போடு வணங்குகிறேன். பசுமை நாயகன் அவர், பசுமை நாயகன் அவர். அதனால்தான் சோலையை மிகவும் பிடித்திருக்கிறது. பசுமை நாயகன் அவர், அதனால்தான் சோலையை மிகவும் பிடித்திருக்கிறது. பாலையையும் சோலையாக்கும் பாங்கறிந்த வித்தகர், பாவலர்க்கும் நாவலர்க்கும் படியளக்கும் சொத்து அவர். பாலையையும் சோலையாக்கும் பாங்கறிந்த வித்தகர், பாவலர்க்கும் நாவலர்க்கும் படியளக்கும் வித்தகர். சோலைக்கு இந்த சுண்டைக்காயின் நல்வணக்கம்.
கப்பல் படை நடத்தி கடாரம் வென்றான் ராஜேந்திர சோழன். கப்பல் படை நடத்தி கடாரம் வென்றான் ராஜேந்திர சோழன். கம்பர் படை நடத்தி வேலூர் கோட்டையை கைப்பற்றியவர் நமது திருக்குறள் ராஜேந்திரன். அந்த திருக்குறளுக்கு இந்த உரை வணக்கம். ஏந்திய பொருள் யாவும் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு ஈந்த சாந்தி நிகேதன். ஏந்திய பொருள் யாவும் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு ஈந்த சாந்தி நிகேதன் எங்கள் திருநாவுக்கரசு அன்பு வணக்கம். வேறு வேறு உருவத்தில் மாறு வேடம் பூண்டிருக்கும், வேறு வேறு உருவத்தில் மாறு வேடம் பூண்டிருக்கும் முப்பெரும் கவிஞருக்கு முழுமையான என் வணக்கம். மூத்தோரே, சான்றோரே, தமிழ் இயக்க அன்பர்களே, கம்பன் வீட்டு கட்டுத்தொரியே கவிகூப்பி வழங்குகிறேன். எழுத்துச் சம்மல் சமரசம் ஐயா, எழுத்துச் சம்மல் சமரசம் ஐயா ஈன்றெடுத்த நன்முத்து. எழுத்துச் சம்மல் சமரசம் ஐயா ஈன்றெடுத்த நன்முத்து. முகமும் அகமும் அன்பில் தோயும் முகமதி சகி ஐயா வணக்கம். கல்விக்கே தலைமை தரும் கலைமகள் இளங்கோ, தமிழ் இயக்க மாவட்ட செயல் வீரர் தம்பி சம்பத்து தமிழ் திருமால், படைக்கள பாவலர் பள்ளிகொண்ட பாலாஜி, எழுத்தாளர் சங்கத்து பொறியாளர் வெங்கடேசன், தேசிய எங்கள் அருமைக்குரிய ஐயா பதுமனார் அனைவருக்கும் என் வணக்கம். கவியரங்கத் தலைவரே, கவியரங்கத் தலைவரே, கவிதை பித்தர் நீங்கள். கவியரங்கத் தலைவரே, கவிதை பித்தர் நீங்கள். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று அந்த பித்தனை அழைப்பார்கள். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று அந்த பித்தனை அழைப்பார்கள். நீ பிறைநிலா சூடிய பெருமாள் அல்ல, பிறை சூரியன் சூடிய பெருமான். நீ பிறைநிலா சூடிய பெருமான் அல்ல, பிறை சூரியன் சூடிய பெருமான். அந்த பித்தன் குடியிருப்பது சிவாலயம். அந்த பித்தன் குடியிருப்பது சிவாலயம். இந்த பித்தர் கொலுவிருப்பது அறிவாலயம். உடுக்கை ஒலி அவனது நிஷ்டையை கலைக்கும். அந்த பித்தனின் உடுக்கை ஒலி நிஷ்டையை கலைக்கும். உங்கள் தூக்கத்தை முரசொலிதானே கலைக்கும். அந்த பித்தன் கால் மாறி ஆடினான் என்கிறது புராணம். அந்த பித்தன் கால் மாறி ஆடினான் என்கிறது புராணம். ஒரு காலம் உங்கள் பாதை மாறியதில்லை, கால் மாறி ஆடாதவர் நீங்கள். அந்த பித்தனுக்கு வாழ்க்கை துணை இரண்டு. அந்த பித்தனுக்கு வாழ்க்கை துணை இரண்டு. ஒன்றை இடத்திலே வைத்தான், ஒன்றை தலையிலே வைத்தான். உங்களுக்கும் இரண்டு துணை இருப்பதாய் ஊரார்கள் பேசிக்கொள்கிறார்கள். உங்களுக்கும் இரண்டு துணை இருப்பதாக ஊரார்கள் பேசுகிறார்கள். ஒரு துணையை இடத்திலே வைத்தீர், ஒரு துணையை இடத்திலே வைத்தீர். அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்திலே வைத்தீர். ஒரு துணையை இடத்திலே வைத்தீர். மற்றொரு துணையோடு தான் ஊர் ஊராய் சுற்றுவதாய் கேள்வி. ஆம், தமிழை தலையிலே தாங்கிய வண்ணம் தமிழ்நாடெங்கும் இலக்கிய பயணம். தமிழை தலையிலே தாங்கிய வண்ணம் தமிழ்நாடெங்கும் இலக்கிய பயணம்.
இச்சகத்து இன்பமெல்லாம் ஏந்தி வரும் நற்றமிழை, இச்சகத்து இன்பமெல்லாம் ஏந்தி வரும் நற்றமிழை, உச்சி பொழுதானாலும் ஊருறங்கும் வேளையிலும், உச்சி பொழுதானாலும் ஊருறங்கும் வேளையிலும் உச்சரிக்கும் காரணத்தால், உச்சரிக்கும் காரணத்தால் உச்சியை விட்டு விட்டு நீ உதடுகளுக்கே முடிசூட்டினாய். உச்சியை விட்டு விட்டு நீ உதடுகளுக்கே முடிசூட்டினாய். அதுவும் வெள்ளியாலான முடி. எங்க ஊரு பாலாறு, எங்க ஊரு பாலாறு எப்போதும் வறண்டு இருக்கும். எங்க ஊரு பாலாறு எப்போதும் வறண்டு இருக்கும். எப்போதாவது ஒரு முறைதான் இருகரை தொட்டு ஓடி வரும். எங்க ஊரு பாலாறு எப்போதும் வறண்டு இருக்கும். எப்போதாவது ஒரு முறைதான் இருகரை தொட்டு ஓடி வரும். ஆனால் நீரோ என்றைக்கும் இருகரை தொட்டு ஓடி வருபவர். ஆனால் நீரோ என்றைக்கும் கருப்பு சிவப்பு என்ற இருகரை தொட்டு ஓடி வருபவர். எங்கள் கவிதை பித்தனாறு, உங்களுக்கு என் வணக்கம். நாங்கள் நால்வருமே கம்பனின் கதாபாத்திரங்கள். நாங்கள் நால்வருமே கம்பனின் கதாபாத்திரங்கள். ராமன் அருளை அள்ள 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 குறையாத அட்சய பாத்திரம். ராமன் அருளை அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம். ராவணன் ஐயிரண்டு தலைகளையும் அடுக்கி வைத்த அடுக்கு பாத்திரம். ஐயிரண்டு தலைகளையும் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்த அடுக்கு பாத்திரம். அகலிகை ஒரு ஒதுக்கப்பட்ட பாத்திரம். நானோ ஒடுக்கப்பட்ட பாத்திரம். நானோ கூனி, நான் ஒடுக்கப்பட்ட பாத்திரம். கம்பன் கழக மேடைகளில் என்னை கருத்தரங்கம் கவியரங்கம் என்று, கம்பன் கழக மேடைகளில் கருத்தரங்கம் கவியரங்கம் என்று என்னை மேடை போட்டு துவைப்பதற்கு ரூம் போட்டு யோசிக்கிறார்கள். கூனி என்னை கம்பன் கழக மேடைகளில் கருத்தரங்கம் கவியரங்கம் என்று மேடை போட்டு துவைப்பதற்கு ரூம் போட்டு யோசிக்கிறார்கள். கூனி நான் கூனி குறுகி நிற்கிறேன். கூனி நான் கூனி குறுகி நிற்கிறேன். அங்கம் வளைந்தால்தான், அங்கம் வளைந்தவள் தான் இந்த அபாக்கியவதி. அங்கம் வளைந்தவள் தான் இந்த அபாக்கியவதி. ஆனாலும் அரசியலில் நானோர் ஞானி. ஆனாலும் அரசியலில் நானோர் ஞானி. அரசியலில் அறிவியலை கண்டுபிடித்த விஞ்ஞானி. அரசியலில் அறிவியலை கடைப்பிடித்த விஞ்ஞானி. ஆம், பாதரசத்தின் பெருமையை பாரறியச் செய்தவள் நான். பாதரசத்தின் பெருமையை பாரறியச் செய்தவள் நான். தங்கத்தாதுவை பொன்னாய் மாற்றுவது பாதரசம். தங்கத்தாதுவை பொன்னாய் மாற்றுவது பாதரசம். கல்லாய் கிடந்தவளை பெண்ணாய் மாற்றியது ராமனின் பாதரசம். கல்லாய் கிடந்தவளை பெண்ணாய் மாற்றியது ராமனுடைய பாதரசம். அந்த பாதரசத்தின் பெருமையை பாரறிய செய்தவள் நான் தானே. காடேகாமல் ராமன் இருந்திருந்தால், காடேகாமல் வீடே கதி என்று இருந்திருந்தால் கல்லான அகலிகை கல்லாகத்தான் இருந்திருப்பாள். இப்படி கவியரங்க மேடைக்கு வந்திருக்க மாட்டாள். கல்லான அகலிகை கவியரங்க மேடைக்கு வந்ததற்கு காரணம் கூனியாகிய நான். இந்திய தேர்தல் ஆணையத்தின் இரக்க குணத்தால் இங்கு வந்தேன்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் இரக்க குணத்தால் நான் இங்கு வந்தேன். ஆம், கல்லை பெண்ணாய் மாற்றியது ராமனின் கால் வண்ணம். கல்லை பெண்ணாய் மாற்றியது ராமனின் கால் வண்ணம். இறந்து போன என்னை மீண்டும் பெண்ணாய் மாற்றியது தேர்தல் ஆணையத்தின் கைவண்ணம். தேர்தல் ஆணையத்தின் கைவண்ணம். உத்தரப்பிரதேசத்து உத்தேச வாக்காளர் பட்டியலில், உத்தரப்பிரதேசத்து உத்தேச வாக்காளர் பட்டியலில் மந்தரை என்கிற கூனி வயது 7144 என்றிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்து வாக்காளர் பட்டியலில் மந்தரை என்கிற கூனி வயது 7144 என்று வரைவு பட்டியலில் சேர்த்து மீண்டும் பிறக்கும் வரத்தை தந்தவர் அவரே. ஆணையத்தை நினைத்தால் பாவமாயிருக்கிறது. ஆணையத்தை நினைத்தால் பாவமாயிருக்கிறது. யாரை நம்மை ஆள்வது என்று, யார் நம்மை ஆள்வது என்று தீர்ப்பளிக்கும் தகுதி 100 கோடி வாக்காளர் கைகளிலா இருக்கிறது? நம்மை ஆளப்போவது யார் என்று தேர்ந்தெடுக்கும் தகுதி 100 கோடி வாக்காளர் கையிலா இருக்கிறது? இல்லை, இல்லை, அது என்னிடம்தான் இருக்கிறது. அது என்னிடம்தான் இருக்கிறது. விடிந்தால் ராமன் அரசன், விடிந்தால் ராமன் அரசன். இரவோடு இரவாக மாற்றியது நான் தான். நம்மை ஆளப்போவது யார் என்று தீர்மானிப்பது நான் தான். வடபுலத்தில் இருந்து நீயும் இடம்பெயர்ந்து இங்கு ஏன் வந்தாய்? தலைவர் கேட்கலாம். வடபுலத்தில் உத்தரப்பிரதேசத்து வாக்காளர் பட்டியல் இடம்பெற்ற நீ இடம்பெயர்ந்து இங்கு ஏன் வந்தாய்? தமிழகம் வந்தது எப்படி? தண்டூன்றும் கிழவியே செப்படி என்று தலைவர் என்னை கேட்க வேண்டும். வடபுலத்தார் திருப்பூரின் வாக்காளர் பட்டியலில் ஆயிரம் ஆயிரமாய் நுழைந்து விட்டார். வடபுலத்தார் திருப்பூரின் வாக்காளர் பட்டியலில் ஆயிரம் ஆயிரமாய் நுழைந்து விட்டாய். அதில் ஒருத்தியாய் நானும் நுழைந்து விட்டேன். ஏன் என்று கேட்கிறீரா? என் நிலையை கூறுகிறேன். கூனி கூனி என்று எந்தன் கோணல் முதுகை குறிவைத்து ஏளனமாய் பேசுகிறார். இருக்க முடியவில்லை அங்கு. கூனி கூனி என்று எந்தன் கோணல் முதுகை குறிவைத்து ஏளனமாய் பேசுகிறார். இருக்க முடியவில்லை அங்கு. இங்கு யாரோ ஒருவராம் முத்துவேலர் குமாரராம். இங்கு யாரோ ஒருவராம் முத்துவேலர் குமாரராம், கருணாநிதி அவர் பெயராம். நான் கூனி பேசுகிறேன், தவறாக நினைக்கக்கூடாது. இங்கு யாரோ ஒருவராம் முத்துவேலர் குமாரராம், கருணாநிதி அவர் பெயராம், கண்டிப்பு செய்தாராம் குருடர் என்றும் செவிடர் என்றும் கூறக்கூடாது என்றும், குருடர் என்றும் செவிடர் என்றும் கூறக்கூடாது என்றும், கூணர் என்றும் இழிவாக கூறுவதை தவிரென்றும், மாற்று திறனாளி என்று பெயர் மாற்றச் சொன்னாராம். மாற்று திறனாளி என்று பெயர் மாற்றச் சொன்னாராம். சோறில்லை என்றாலும் சுயமரியாதை வேண்டும். சோறில்லை என்றாலும் சுயமரியாதை வேண்டும். பரிகாச பாவத்திற்கு பரிகாரம் இல்லை என்பேன். தன்மானம் காப்பதற்கு தமிழகம்தான் ஏற்ற இடம்.
தன்மானம் காப்பதற்கு தமிழகம்தான் ஏற்ற இடம். எனவே என்மானம் காத்திடவே இங்கு வந்தேன் அரங்கேறி. இங்கு வந்த பின்னாலும் எனக்கு ஒரு மனக்குறை, இங்கு வந்த பின்னாலும் எனக்கு ஒரு மனக்குறை. அழைப்பிதழில் என் பெயரை அப்படித்தான் பதிப்பிட்டார். அழைப்பிதழில் என் பெயரை கூனி என்றே பதிப்பித்தார். மனித உரிமை கழகத்தில் மனு கொடுக்க நான் நினைத்தேன். மனித உரிமை கழகத்தில் மனு கொடுக்க நான் நினைத்தேன். கம்பன் செய்த செயலுக்கு கழகத்தார் என்ன செய்வார்? கம்பன் செய்த செயலுக்கு கழகத்தார் என் செய்வார்? அரங்கத்தில் நால்வரைத்தான் ஆவி பெறச் செய்திட்டீர். கம்பரையும் உயிர்த்தெழுந்திருந்தால் கண்டிப்பாய் மனு கொடுத்திருப்பேன். பாம்பு வந்து தீண்டும் போதும் பகல் போல ஒளி வீசும் பால்வினவை போல நீயும் தூங்குகிறாய். கைகே இடத்திலே நான் மன்றாடி கேட்டேன், மாறு மாறு என்று. ராமன் முடிசூடப் போகிறான், உன் மகன் பரதன் வெறுமனே இருக்கப் போகிறான் என்று சொல்லி, பாம்பு வந்து தீண்டும் போதும் பகல் போல ஒளி வீசும் பால் நிலவை போல நீயும் துயில்கின்றாய், அந்த பாதகத்தை மறந்து நீயும் பயில்கின்றாய் என்று கைகேயி தன்மனதை கரைத்திடவே பாடுபட்டேன். கரையவில்லை என்ற போதும் கலங்கவில்லை. பாம்பு வந்து தீண்டும் போதும் பகல் போல ஒளி வீசும் பால் நிலவை போல நீயும் துயில்கின்றாய், அந்த பாதகத்தை மறந்து நீயும் பயில்கின்றாய் என்று கைகேயி தன்மனதை கரைத்திடவே பாடுபட்டேன். கரையவில்லை என்ற போதும் கலங்கவில்லை. தூண்டுகின்ற இன்னலோடும் தொடருகின்ற வறுமையோடும் வேண்டி நின்ற இரவலர்க்கு யாதுரைப்பாய். தூண்டி நின்ற இன்னலோடும் தொடருகின்ற வறுமையோடும் வேண்டி நிற்கும் இரவலர்க்கு யாதுரைப்பாய். அன்று மாண்டு போகும் துயரத்திலே நீ இருப்பாய் என்று கிண்டி கிளறி பார்த்து விட்டேன். கிஞ்சித்தும் மாறவில்லை என்ற போதும் என் உறுதி தளரவில்லை. ஜனகமகாராசன் உந்தன் கணவனுக்கு அஞ்சிதானே உனது தந்தை மீது அவன் பொறவில்லை. ஜனகமகாராசன் உந்தன் கணவனுக்கு அஞ்சிதானே உனது தந்தை அவன் மீது பொறவில்லை. ராமன் அரசனான பிறகு உனக்கு வாழ்வில்லை என்று அடுத்த கணை எடுத்து விட்டேன். அப்போதும் மாறவில்லை, ஆனாலும் என் தூபம் நிற்கவில்லை. சிம்மாசனத்தில் அந்த சீதையோடு ராமன் வந்து செம்மாந்து உட்கார போகின்றான். சிம்மாசனத்திலே அந்த சீதையோடு ராமன் வந்து செம்மாந்து உட்கார போகின்றான். பரதன் ஏமாந்து இங்கிருக்க போகின்றான். இதனை நீ ஏற்கின்றாய் என்றால் தாய்தானா நீ என்பேன். நீலை மாறவில்லை, நானும் விடவில்லை. அரசனாக ராமன் வந்தால் அடுத்ததாக யார் வருவார்? அவன் மகனே அரசனாக வந்திடுவான்.
அரசனாக ராமன் வந்தால் அடுத்ததாக யார் வருவார்? அவன் மகனே அரசாள வந்திடுவான், உன்றன் பரதனுக்கா பதவி அவன் தந்திடுவான் என்று ஆவி போக சாவி தந்தும் அவள் மனது மாறவில்லை. ஆனாலும் என் முயற்சி ஓயவில்லை. மந்தரமலை இறங்கி பாற்கடலை கடைந்த போதும் வந்ததென்ன முதலில் அந்த நஞ்சுதானே. மந்தரமலை இறங்கி பாற்கடலை கடைந்த போதும் வந்ததென்ன முதலில் அந்த நஞ்சுதானே. பின்னர் தந்ததெல்லாம் அமிர்தமெனும் மருந்துதானே. அதுபோல் கைகேயி மனக்கடலை மந்தரை நான் கடைந்த போது நஞ்சென்றீர் நலம் பெற்றார் தேவர்தானே. மாறாது மாறாது என்றிருந்த பெண் மனது நீராகி போனதென்றன் போதனையால். மாறாது மாறாது என்றிருந்த பெண் மனது நீராகி போனதெந்தன் போதனையால். பரதன் பாராள வழி கேட்ட வேதனையால். பரதன் பாராள வழி கேட்டாள் வேதனையால். அந்த மாறாத கல்மனதை மாற்றியதால் என்னை நீங்கள் மாற்றுத்திறனாளி என்று ஏற்க வேண்டும். அந்த மாறாத கல்மனதை மாற்றியதால் என்னை நீங்கள் மாற்றுத்திறனாளி என்று ஏற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
எத்திக்கும் கவியரங்கம் எங்கே நடந்தாலும், எத்திக்கும் கவியரங்கம் எங்கே நடந்தாலும் முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை, முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை. கூர் மிகுந்த ஞானி கூனியினை மனதில் வை, தேர்தல் ஆணையமே திருப்பூரில் கவனம் வை.